வணக்கம், நான் நயினார் நாகேந்திரன் பேசுகிறேன். வரும் இருபத்தி ரெண்டாம் தேதி மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற இருக்கிறது. அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
போன நாலு வீடியோவில் ரேர் எர்த் எலிமெண்ட்ஸை பற்றி நல்ல ஒரு புரிதலோடு இருக்கும் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன், நம்புறேன். நான் இந்த வீடியோவில் அதே மாதிரி ஒரு மிக மிக முக்கியமான மெட்டல், ஆனால் அது ரேர் எர்த் எலிமெண்ட்ஸில் வராது. இது எந்த மெட்டல் அப்படின்னா ஃபர்ஸ்ட் குரூப்ல இருக்கக்கூடிய மூன்றாவது எலிமெண்ட் பீரியாடிக் டேபிள்ல lithium அப்படின்னு சொல்லக்கூடிய எலிமெண்ட். லித்தியத்துக்கு கீழே தான் சோடியம் இருக்கும் பீரியாடிக் டேபிள்ல இந்த காலத்துல. ஃபர்ஸ்ட் குரூப் அல்கலி மெட்டல்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. சோடியத்தை பிரிச்சு எடுக்கிறதே கஷ்டம் அப்படின்னும் போது அதை விட lithium வந்து இன்னும் கஷ்டம். அப்படின்னா எப்பேற்பட்ட ஒரு ப்ராசஸ் அதுக்கு தேவைப்படும் அப்படிங்கிறத பார்க்கணும் நம்ம. கஷ்டமான காரியம். ஆனா இந்தியா அதை முன்னெடுக்க போகுது, எடுத்துக்கிட்டு இருக்காங்க, ஆல்ரெடி ஆரம்பிச்சாச்சு எல்லாமே அப்படிங்கிறத பார்க்குறோம். லித்தியத்தை ஒயிட் கோல்டு அப்படிங்கிற மாதிரி கூப்பிடுறாங்க. அவ்வளவு விலை மதிப்பு இருக்கு அந்த மெட்டலுக்கு. ரொம்ப சாஃப்ட். சோடியத்தையே வெறும் ஒரு கத்தியால கட் பண்ணிடலாம். மெட்டல் நல்லா ஞாபகம், உலோகத்தை கத்தியால கட் பண்ண முடியுமா? ஆனா சோடியத்தை கட் பண்ண முடியும். அப்ப lithium அன்ஸ்டேபிள், அது திடப்பொருள்ல இருக்கிறதே ஆச்சரியம் அந்த மாதிரி. சரி, இந்த ஒயிட் கோல்ட எதனால சொல்றாங்கன்னா, நீங்க பாருங்களேன், இந்த lithium ion battery ன்னு வந்துச்சு இல்ல, அதை கண்டுபிடிச்சாங்க. அது கண்டுபிடிச்சதுல இருந்து அந்த lithium ion battery உபயோகப்படாத இடமே இல்லை. மொபைல் போன் இப்பெல்லாம் என்னன்னா, முன்னாடி ரீப்ளேசபிள் battery வரும், இப்போ அப்படி இல்லை, அது இன்பில்ட் battery, அதை எடுக்கவே முடியாது, அவுட்டு. அந்த மாதிரி முன்னாடிலாம் battery தூக்கி போட்டு வேற battery வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் கேமரா, அதுக்கப்புறம் வந்து மியூசிக் பிளேயர், எதா இருந்தாலுங்க நீங்க வந்து எந்த விதமான எலக்ட்ரானிக் டிவைஸ் அதுக்கு இயங்கறதுக்கான சக்தி வேணும்னா இந்த lithium ion battery தான் இப்போ முக்கியமானதா ஆயிடுச்சு. அந்த மாதிரி ஆயிடுச்சு அது. ஸோ எல்லா இடத்துலையும் இந்த lithium ion battery வேணும். அது தவிர ஈவன் இவி எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ்லையும் lithium ion battery வருது. ஸோ இது ஒரு முக்கியமான பொருளா ஆயிடுச்சு. அதனால அது ஒயிட் கோல்டு அப்படின்னு. வேடிக்கை என்னன்னா, தெற்கு அமெரிக்கா மூன்று நாடுகளை, ஒன்னு பொலிவியா நம்பர் ஒன், அதுக்கு அடுத்தது வந்து அர்ஜென்டினா, அதுக்கு அடுத்தது சிலி. இந்த மூன்று நாடுகளையும் அந்த வரிசையில அவங்க கிட்ட இந்த lithium டெபாசிட் இருக்கு. இதை வந்து lithium ட்ரையாங்கிள்னே சொல்றாங்க. ஐம்பத்தெட்டு சதவிகிதம் உலகத்துல இருக்கிற மொத்த லித்தியத்தினுடைய டெபாசிட் அந்த நாட்டுகளுடைய மினரல்ஸ் நிலத்துல இருக்கு, புதைஞ்சு இருக்கு. அப்படி இது நாள் வரைக்கும் அவங்க பெரிய அளவுல அதை எடுத்து அதை அந்த லித்தியத்தை அதனுடைய மினரல்ஸ்ல இருந்து பிரிச்சு எடுத்து அதுக்கப்புறமா அதை battery க்கு கொண்டு வரதெல்லாம் ப்ராசஸ் அவங்க கிட்ட இல்லை, அப்படியே ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனா அங்க இருக்கு. அதனாலதான் lithium ட்ரையாங்கிள்னே சொல்லியிருக்காங்களே. அந்த மாதிரி வழக்கம் போல சைனா உலகத்தின் மிக மிக அதிக உற்பத்தி, ஏழாயிரத்தி ஐநூறு இருந்து ஏழாயிரத்தி தொள்ளாயிரம் டன் வரைக்கும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலேயே உற்பத்தி செஞ்சிருக்காங்களாம். lithium ion battery மட்டும், lithium அய lithium lithium ion பேட்டரிக்காக உற்பத்தி செஞ்சிருக்காங்க. அந்த மாதிரி இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்துச்சு, டேட்டா கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இது எல்லாமே இந்த மினரல்ஸ் அண்ட் மெட்டல்ஸ் மேகசின்ஸ் வருது, அதுல வர டேட்டா தான் இதெல்லாம். ஸோ அவங்க இப்ப கொடி கட்டி பறக்குறாங்க. வழக்கம் போல எப்படி ரேர் எர்த் எலிமெண்ட்ஸ்ல கொடி கட்டி இருந்தாங்களோ, திமிருத்தனமா பிஹேவ் பண்ணாங்களோ, இப்ப lithium ion பேட்டரிலையும் அவங்க தான் உலகத்தையே கட்டி ஆள்றாங்க. அப்படி அவங்க சப்ளை நின்னுச்சுன்னா அவுட்டு. யூஎஸ்ஏ சேலஞ்ச் பண்ணிருக்காங்க, ரேர் எர்த் மினரல் எலிமெண்ட்ஸா கொடுக்க முடியாது, lithium ion பேட்டரியா கொடுக்க முடியாது, எது எடு கொடுக்க முடியாது. இந்தியா கூட ரீசெண்டா இந்த ட்ரம்ப் பண்ற அதுல ஒரு முன்னெடுப்பு செஞ்சிருக்காங்க. நான் அதை கூட உங்க கூட ஷேர் பண்ணணும்னு நினைச்சேன். என்னன்னா, அரிசி இருக்கு இல்லையா, பாஸ்மதி அரிசி, அது மிக மிக உயர்ந்த சுப்பீரியர் வெரைட்டி அது. ஓகே, அது லக்ஸுரி வெரைட்டின்னு கூட சொல்லலாம். அதை இல்லாம மற்ற ஒயிட் ரைஸ் அப்படிங்கிறது, அதாவது பிரவுன் ரைஸும் இருக்கு இல்லையா, அதனால ஒயிட் ரைஸ் அதனுடைய ஏற்றுமதியை அமெரிக்காவுக்கு நிறுத்திவிட்டாரு. நீ இந்த மாதிரி தகராறு பண்ணிக்கிட்டே இருந்தானாக்கா உனக்கு அரிசி கிடையாது, போயிட்டு அப்படி. அங்க பல மால்லெல்லாம் அரிசி வைக்கக்கூடிய அந்த ரேக்கெல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் காலியா இருக்கிறத கூட ஒரு படம் கூட பார்த்தேன் நான், பிக்சர்லாம் பார்த்தேன், இமேஜ்லாம். ஸோ அதை பத்தி கூட சொல்லணும். அது எல்லாத்தையும் வேற நாடுகளுக்கு டைவர்ட் பண்ணிருக்காங்க. கப்பல்ல போய்கிட்டு இருந்ததை திருப்பி கூப்பிட்டு டைரக்ஷனை மாத்துங்க அப்படின்னு, அதை பத்தி பார்க்கலாம் நம்ம பின்னாடி. இந்த lithium ion battery நான் சொன்ன மாதிரி இந்த lithium ட்ரையாங்கிள்ல சிலி இருக்குங்க இல்லையா, இந்த சிலி நாட்டு அதிபர் ஏப்ரல் முதல் தேதியிலிருந்து ஆறாம் தேதி வரைக்கும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி இந்தியாவுக்கு வந்திருக்காரு. அவருடைய அதிபர், அவருடைய பேர் சொல்ல பாருங்க, கேப்ரியல் போரிக் ஃபாண்ட் அப்படிங்கிறவர். வழக்கம் போல வந்து yoga, health care, I C T, information computer technology இதெல்லாம் பேசியிருக்காங்க. திரை மறைவுல என்ன பேசியிருக்காங்க, அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க, எம்ஓ சைன் பண்ணிருக்காங்கன்னா lithium சிலியில ஏகப்பட்டது இருக்கு. சிலி நீங்க பாத்தீங்கன்னா அப்படியே அந்த பசிபிக் ஓஷனை ஒட்டி நம்மளுக்கு வந்து வெஸ்ட் சைடு அப்படியே வரும். ஆனா இந்தியாவில வந்து அதை ஈஸ்டர்ன் சைடாக கன்சிடர் பண்றாங்க. ஈஸ்டர்ன் சைடில் இருக்கிற நாடாக தான் கன்சிடர் பண்ணுறாங்க. அதாவது டிப்ளமேட்டிக் ரிலேஷன்ஷிப் அதெல்லாம் பார்க்கும்போது அந்த நாட்டு அதிபரோட ஆறு நாள் விசிட், ஒரு நாள் ரெண்டு நாள். இதுக்கு முன்னாடி வந்து ஜி டுவெண்ட்டி மாநாடு நடந்தது ரியோ டி ஜெனீரோ, பிரேசில். அங்க வந்து சிலி அதிபரை மோடி அவர்கள் சந்திச்சு, பொலிவியா இவங்க எல்லாம் அவங்களெல்லாம் அங்க போய் பார்த்துட்டு வந்திருக்காரு. பொலிவியா, அர்ஜென்டினா. ஸோ இந்த lithium ட்ரையாங்கிள்ல இந்தியாவினுடைய கோஆப்ரேஷன், அதை மைனிங் பண்றதோ ப்ராசஸ் பண்றதோ, அதுக்கப்புறம் அந்த மெட்டலை இந்தியாவுக்கு கொண்டு வந்து பேட்டரியா மாத்துறதோ எல்லாமே முன்னெடுக்க போறாங்க. சார் நம்ம கிட்ட அது இல்லையா அப்படின்னா இருக்கு. எந்த இடத்துல இருக்கு அப்படின்னா சலால் ஹைமானா அப்படிங்கிற ஒரு இடம். இது வந்து Reasi district, Jammu Kashmir union territory, அந்த இடத்துல இருக்கு. அங்க வந்து lithium மிகப்பெரிய அளவிலான டெபாசிட்டை கண்டுபிடிச்சிருக்கு. எல்லாம் மில்லியன்ஸ் ஆஃப் டன்ஸ் இருக்காங்க. அதை இப்போ எடுக்கணும். அதற்கான முனைப்புகள்லாம் ஆரம்பிச்சாச்சு. எர்த் சயின்ஸ் மினிஸ்ட்ரி தான் நான் தான் சொன்னேன் இல்லையா, ரெண்டு மினிஸ்டர், பவர்ஃபுல் மினிஸ்டர். ஒருத்தர் எல்லாம் ஆரம்பிச்சுட்டு இந்தாப்பா நீ அடுத்தது நடத்து அப்படின்னு சொல்லிட்டு கிரண் ரிஜிஜு கொடுத்துட்டு போனாரு. இப்ப ஜிதேந்திர சிங் கையில் எடுத்து முனைப்பா செயல்பட்டு எல்லாத்தையும் விரைவா செஞ்சு முடிக்கிறாங்க. ஸோ அந்த ரியாசிங்கிற இட டிஸ்ட்ரிக்ட்ல இந்த சலால் ஹைமானா அப்படிங்கிற இடத்துல lithium கண்டுபிடிக்கப்பட்டது. இது வந்து ஜியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா அவங்க தான் இதை எல்லாமே கண்டுபிடி முன்னெடுத்து கண்டுபிடிச்சு சொல்லியிருக்காங்க. இப்போ அதனுடைய எக்ஸ்ட்ராக்ஷன், ரிஃபைனிங் எல்லாமே வெட்டி எடுக்கிறது, ரிஃபைனிங்காக பியூரிஃபை. ஓகே, அது ஸோ இது வெரி வெரி ரொம்ப சேலஞ்சிங். பட் இந்தியா இதை வந்து இந்த டெக்னாலஜியை கண்டுபிடிச்சு இது பண்ணி வச்சிருக்காங்க. குஜராத்தில் இருக்கக்கூடிய மணிகரன் பவர் அப்படின்னு ஒரு கம்பெனி, அந்த கம்பெனி ஒரு ஆயிரம் கோடி ரூபாய், ஆயிரத்துலேருந்து ஆயிரத்தி நூறு கோடி ரூபாய் முதலீடு செஞ்சு ஃபேக்டரி கட்டி lithium ion battery யை உற்பத்தி செய்யறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. அது ஒரு பாயிண்ட். இதை தவிர டாடா டாடா மோட்டார்ஸ் அப்படி, அதை தவிர டாடா குழுமத்தில் இருக்கிற இன்னொரு கம்பெனி டாடா கெமிக்கல்ஸ், அவங்க வந்து எதுல யாரோட சேர்ந்திருக்காங்க அப்படின்னா இஸ்ரோவோட சேர்ந்திருக்காங்க. இஸ்ரோவோட சேர்ந்து இந்த lithium ion battery யில, இது சாதாரண விஷயம் இல்லை, இந்த கார்ல மொபைல்ல யூஸ் பண்ணதெல்லாம் அவங்க வேற லெவல்ல கொண்டு போயிருக்காங்க. இந்த சேட்டலைட்டு, அப்புறம் ராக்கெட்டு, அந்த மாதிரி லெவல்ல ஹைடெக், அதுல வந்து lithium ion battery யை டாடா குழுமம் இஸ்ரோவினுடைய கூட்டு முயற்சியில செஞ்சிருக்காங்க. அதை முன்னெடுத்து செஞ்சுட்டு இருக்காங்க. அது அது ஒரு பாயிண்ட். ரெண்டு கம்பெனி நம்ம பார்க்கணும். இது ரொம்ப நமக்கு பெருமைப்படக்கூடிய ஒரு தருணம். சிக்ரி அப்படின்னு ஒண்ணு நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, Central Electro Chemical Research Institute. இது எங்க இருக்குன்னா காரைக்குடியில இருக்கு, மத்திய அரசு நிறுவனம். அவங்க இதை எடுத்து செஞ்சு பல விதமான ஆராய்ச்சி செஞ்சிருக்கு எலக்ட்ரோ கெமிக்கல் அப்பனா நீங்க புரிஞ்சுக்கலாம். சோ அதை பத்தின அந்த சிக்ரியில வந்து ஏகப்பட்ட ஆராய்ச்சி செஞ்சு இந்த lithium ion battery யை எப்படி ஸ்டேபிளா, ஏன்னா அது ஒரு அன்ஸ்டேபிள் எலிமெண்ட், ரொம்ப கஷ்டம் அதை ஹேண்டில் பண்றது. தீ விபத்துக்கள்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இப்ப அடிக்கடி நம்ம பார்க்கிறோம், சில இவி காரு, ஸ்கூட்டர் எல்லாமே தீ விபத்துக்கு உள்ளாகுது. அது காரணம் வந்து இந்த lithium ion battery யினுடைய அன்ஸ்டெபிலிட்டி தான். அது ஹீட் ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சில சி மோட்டார் என்ன இருந்தாலும் அது ஹீட் ஆகும். battery யுமே நீங்க ஒன்றும் இல்லை, நீங்க கொஞ்ச நேரம் மொபைலை ரொம்ப நேரம் ஆன் பண்ணி வச்சிருந்தா பாருங்க, அது தொட்டு பாருங்க சூடாகும். அந்த சூட்டை வந்து தணிக்கணும். தணிக்கலைன்னா அது என்ன ஆயிடும், சமயத்துல அது டக்குன்னு அந்த மாதிரி ஒரு பிரச்சனை அதுல இருக்கு. அதெல்லாம் ஆராய்ச்சி செஞ்சு முன்னெடுத்து இப்போ நம்ம தைரியமா மொபைல் அது இது இவி வெஹிக்கிள்ஸ் எல்லாத்தையும் நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டோம். அதெல்லாம் இந்த ஆராய்ச்சியெல்லாம் இந்த மாதிரி நிறுவனங்கள் இஸ்ரோ, சிக்ரி இவங்கெல்லாம் தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதை தவிர இந்தோனேஷியால மிகப்பெரிய அளவுல இப்ப சமீபத்துல ஒரு ரெண்டு மூணு மாசம் இருக்கு lithium டெபாசிட் எக்கச்சக்கமா இருக்கிறத கண்டு. ஆனா அவங்க வந்து அந்த கான்ட்ராக்டை சைனா கிட்ட பை மிஸ்டேக் கொடுத்துட்டாங்க. இப்ப வந்து இந்தியாவோட பேசிக்கிட்டு இருக்கிறதாக ஒப்பந்தம் போடப்படுவதாக, ஏன்னா சைனா வழக்கம் போல அடாவடித்தனம் பண்றது தானே, அடாவடி நாடுன்னே சொல்லலாம். அதனால அவங்க திருப்பி ஏதோ இந்தோனேஷியா வந்து ரீநெகோஷியேட் பண்ணி ஒரு போர்ஷன் ஏதாவது இந்தியாவுக்கு போலாமாங்கிற யோசனையில இருக்காங்கன்னு கூட படி. So lithium white gold story சில விவரங்களை உங்க கூட ஷேர் பண்ணிருக்கேன். இந்த lithium ion battery இந்தியாவில் இனிமே தயாரிக்கப்படும், இறக்குமதி தவிர்க்கப்படும். ஸோ ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம அந்நிய செலாவணியை செலவழிக்கிறது, இறக்குமதி மூலமா விரயமாறதை தடுக்கிறோம். அதை தவிர ஏற்றுமதி செய்து அந்நிய செலாவணியை சம்பாதிக்கும் சம்பாதிக்கும். ஸோ இதுதான் முக்கியமான ஒரு இந்த இடத்துல கோல்டை பத்தி ஒரு சின்ன தகவல். பத்து கிராம் கோல்டு ஒரு லட்சம் ரூபாயை தாண்டிடுச்சு இஸ்ரேல் ஈரான் வார்னால. அது ஒரு தகவல் உங்களுக்காக. ஓகே, ஸோ உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.